உண்டாகட்டும். நம்ம ஐயாவை குறித்து சொல்ல வேண்டுமெனா அநேகம் சொல்லலாம். ஆனால் ஒரு சில வார்த்தைகளை நான் சுருக்கமாக சொல்ல வாஞ்சிக்கிறேன். இருதயத்தின் நினைவு வாய் பேசும் என்று வேதம் சொல்கிறது. அப்படியாக அவருடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் பரலோகத்தை குறித்ததும் வருகையை குறித்ததுமான அவருடைய நினைவுகள் இருந்தபடினாலே அவருடைய வார்த்தையின்படியே அவருடைய நினைவுகளின்படியே கர்த்தருடைய அழைப்புக்கு அவர் சொந்தக்காரரானார். கர்த்தருடைய வருகைக்கு முந்தி அவர் அந்த இளைப்பாறுதலுக்குள்ளே அவர் சென்றிருக்கிறார்கள். அவர் அவருடைய பிரசங்கத்திலே பார்ப்போமேனால் பரலோகத்தை குறித்ததான அந்த ஆயத்தத்தை குறித்ததான வார்த்தைகள் இல்லாமல் இருக்காது. அவருடைய பிரசங்கம் முடிக்க மாட்டார். அப்படியாக அவர் எப்படி அந்த பரலோக ராஜ்யத்தை வாஞ்சித்தார்களோ அப்படியாக இந்த நாளிலே இந்த ஒரு ஆண்டு நிறைவு அடைந்து விட்டது. ஆனாலும் அதை மறக்க முடியாத ஒரு நினைவுகள் தான். ஆனால் தேவ சித்தம் எல்லாரும் இந்த பூமியில ஆப்சண்ட் ஆகி பரலோகத்தில் பிரசன்ட் ஆக வேண்டும் என்றதான தேவ சித்தம் நிறைவேறி இருக்கிறது. அதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பாஸ்டர் பற்றி சொல்லணும்னா அவருடைய வார்த்தை ஒன்று தான், கர்த்தர் நல்லவர் என்ற அவர் தாரக மந்திரம் தான் அவருடைய வார்த்தை. எப்போ போன் போட்டாலும் சரி, இந்த ஒரு வார்த்தை கர்த்தர் நல்லவர், அது இன்னும் எங்கள் காதில் உதை ஒலிக்கிற போலே இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் ஊழியத்தின் பாதையில் கூட வரும்போது கூட ஐயா அவர்கள் நான் அநேக ஆலோசனை தருவார், அதன்படி நாங்கள் செய்வோம். மேலும் இந்த ஊழியம் சிறந்து விளங்க நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நன்றி, வணக்கம்.